எடுத்திருக்கிறீங்க, முளைப்பாரி எடுத்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ராஜேஷ் கண்ணா இளைஞரணியா நீங்க, பிரேம் என்ன இருக்காரு, தகவல் துறை அது இல்லைப்பா, இதில் வவுசி எல்லாம் இருக்காங்க, நற்பணி மன்றம் எல்லாமே இருந்து பண்றாங்க. நாங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிய நமது தியாக தலைவர், நமது எல்லோருடைய நெஞ்சங்களிலும் நிறைந்திருக்கின்ற தேசிய தலைவர் ஐயா வழக்கம் போல் நமது திண்டுக்கல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சிலை அமைப்பு மற்றும் பராமரிப்பு ட்ரஸ்டின் சார்பாக இந்த 154 பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற முதலில் அந்த அமைப்பினருக்கு சிலை அமைப்பு குழு மற்றும் பராமரிப்பு குழுவினுடைய அமைப்பினருக்கு தலைவர், நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிலை மட்டுமல்ல, வஉசியின் பிறந்த புகழ் இந்த நீர் உள்ளவரை, நிலம் உள்ளவரை, வான் உள்ளவரை, இந்த வையகம் உள்ளவரை நிச்சயமாக வஉசியின் புகழ் நிலைத்திருக்கும். அவர் அது அப்படிப்பட்ட தியாக தலைவருக்கு நாம் என்றைக்கு தான் எல்லாரையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கண்ணான சத்தியத்தை காத்து நிற்கும் ஐயா, கண்ணீரை தொலைக்கிறது உங்க கைதாயா. ஐயா உன் பாதப்பட்டா விளைஞ்சிடுமே பூமி, எல்லாருக்கும் படி அளக்கும் எங்களோட சாமி.